அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உலக அழகி போட்டி 2025 மகுடத்தை தாய்லாந்தைச் சேர்ந்த ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீ வென்றுள்ளார். இந்த மதிப்புமிக்க பட்டத்தை அவர் சூடியுள்ளார். எத்தியோபியா அழகி முதல் ரன்னர் அப் ஆகவும், போலந்து அழகி மூன்றாவது இடத்திலும், மார்டினிக் அழகி நான்காவது இடத்திலும் வந்துள்ளனர். ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீ கடந்த ஏப்ரல் 22 அன்று மிஸ் வேர்ல்ட் தாய்லாந்து 2025 பட்டத்தை வென்றிருந்தார். டெரோ என்டர்டெயின்மென்ட் மற்றும் டிபிஎன் குளோபல் ஆகிய நிறுவனங்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தன. 2003ஆம் ஆண்டு மார்ச் 20ஆம் தேதி தாய்லாந்தின் துடிப்பான கடற்கரை நகரமான ஃபூகெட்டில் பிறந்த ஓபல், ஹோட்டல் உரிமையாளர்களின் மகளாக வளர்ந்து, விருந்தோம்பல் உலகிலேயே தனது குழந்தை பருவத்தை கழித்துள்ளார். தாய், ஆங்கிலம் மற்றும் சீனம் என மூன்று மொழிகளில் பேசும் இவர், ஒரு உண்மையான உலக குடிமகள். ஓபலின் கல்விப் பயணம் பாங்காக்கில் உள்ள புகழ்பெற்ற ட்ரைம் உடோம் சுக்சா பள்ளியில் தொடங்கியது. அங்கு அவர் சீன மொழி படிப்புகள் மூலம் மொழிகள் மற்றும் சர்வதேச கலாச்சாரத்தின் மீதான தனது ஆர்வத்தை வளர்த்து கொண்டார். தற்போது அவர் தம்மசாத் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச உறவுகளில் கவனம் செலுத்தி, அரசியல் அறிவியலை முதன்மை பாடமாக படித்து தனது எதிர்காலத்தை வடிவமைத்து வருகிறார். தனது கல்வி மற்றும் மொழியியல் திறமைகளை தாண்டி, ஓபல் சமூக பணிகளிலும் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டுள்ளார். 16 வயதில் தீங்கற்ற மார்பகக் கட்டியை அகற்ற அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு, அவர் மார்பக ஆரோக்கிய விழிப்புணர்வு மற்றும் ஆரம்பகால கண்டறிதலில் கவனம் செலுத்தும் ஓபல் ஃபார் ஹர் பிரச்சாரத்தை தொடங்கினார். இந்த முன்முயற்சி பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் மேம்பாட்டிற்கான அவரது அர்ப்பணிப்பை காட்டுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.